பகவான் எனக்கு இன்னும் 3 பாடங்களை உபதேசித்தார். ஒன்று, என் தந்தைதான், அதாவது கடவுள்தான் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு நொடியிலும் நம் வாழ்க்கையின் எல்லா விவரங்களையும் நடத்தி வருகிறார். அது மிக நன்றாக நடத்தி வருகிறார். அதைவிட சிறந்த முறையில் எதுவும் நடக்க முடியாது. ஆக அதை ஏற்றுக்கொள். இரண்டாவது, எந்த சமயத்தில் என் தந்தை நம்மை எங்கு வைத்தாலும் அந்த இடமே நமக்கு சிறப்பான இடம். அந்த இடத்தில்தான் நமக்கு கடவுளை நோக்கி நன்கு செல்ல முடியும். ஆக அதையும் ஏற்றுக்கொள். மூன்றாவதாக, எது நடந்தாலும் அது இறைவனின் நிச்சயால் நடக்கிறது.